நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவனருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். சென் தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, sevvai peyarchi October மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறுது. செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அந்த கடக ராசியில நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறாருன்னாலே எல்லோருக்குமே தெரியும், அந்த இடத்துல செவ்வாய் பலவீனம் அடைகிறார். ஜோதிட ரீதியாக செவ்வாய்ன்ற அந்த ஒரு விரைவான கிரகம், சூடான கிரகம், மிகவும் பாவ கிரகம், ஒரு மோசமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். மோசமான பலன்களை கொடுத்தாலும் சில ராசி அன்பர்களுக்கு சில ஜாதக ரீதியாக ஒரு நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் தான் அந்த செவ்வாய் பகவான். அப்படிப்பட்ட அந்த பாவ கிரகம் தன்னுடைய பலத்தை இழக்கிறார். நீச்சம் அடையும் போது பலமாகப்பட்டது இழக்கப்படுது, பலவீனமாகப்படுகிறார் அந்த கடக ராசியில. இந்த கடக ராசியில பலவீனம் அடையக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரை கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு அந்த ராசியிலேயே இருக்கிறார். நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் அந்த செவ்வாய் பகவான் நகர்கின்ற நாட்களாக இருக்கும். ஆனால் இந்த வருட இறுதியில அந்த செவ்வாய் பகவான் தொண்ணூறு நாட்களுக்கு தன்னுடைய நகர்வை விரை நீ அதாவது அதிகப்படுத்துகிறார். அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது, இந்த காலகட்டம் இவர்களுக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா பலன்கள்னு சொல்றதை விட நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் தான் சொல்லணும். அந்த மாற்றங்கள் மூலமாக தான் ஒவ்வொரு ராசி அன்பர்களும் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள், நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான அனுபவங்கள், இதை எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய கணிக்கக்கூடிய ஒரு நேரம்தான் இந்த மாற்றங்கள் எல்லாமே. இப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் எந்த ஸ்தானத்திற்குடையவர் அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குரியவர், ஒன்பதாம் இடமான பாக்ய ஸ்தானாதிபதி. ஒன்பதாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா பாக்ய ஸ்தானாதிபதியும், அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனார் வழி ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அப்படி இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை மட்டுமே செய்யக்கூடியவர். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டுமே இந்த செவ்வாய் பகவான் அதிகமான ஒரு நற்பலன்களை செய்யக்கூடியவர். அந்த அதிகமான நற்பலன்களை செய்யக்கூடியவர் இப்போ பலம் இழந்து நீச்சமாக விரயஸ்தானத்துல வந்து இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக ஒரு தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய தொழில் ரீதியாக அதிகமான ஒரு கடன்களை வாங்கியிருப்பீங்க. அந்த கடனுடைய நெருக்கடி இந்த தொண்ணூறு நாட்களுக்கு அதிகமாக கூடிய ஒரு நேரம். இந்த அதிகமாகும் போது இந்த காலகட்டத்துல எப்படியாவது நீங்க அந்த கடனை அடைச்சிடணும் அப்படின்ற ஒரு பிரயத்தனத்தின் பேரில் அதிகமாக அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த வருமானத்தை நம்ம ஈட்டுவதற்காக, ஏன்னா பலவீனம் அடைகிறார், பலவீனம் அடையும் போது அந்த விரயம்ன்றது உங்களுக்கு கம்மியாகக்கூடிய ஒரு நேரம். அந்த சொத்து சம்பந்தமாக, தொழில் தம்ம ச சம்பந்தமாக நீங்க கடன்களை வச்சிருக்கும் போது அந்த கடனை அடைப்பதற்கு நீங்க அதிகமாக பிரயத்தனம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பாவ கிரகம் பலவீனம் அடைகிறாரு அப்படின்னாலே அங்க உடல் ரீதியான போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த செவ்வாய் சொல்லும் போது எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம பலன்கள் சொல்லும் போது ஒருத்தர் செவ்வாய் ஆதிக்கமா இருக்கிறாரு அப்படின்றானா அங்க அவர் போலீஸ் அதிகாரியாக இருப்பார், ஒரு சீருடை அணிந்த ஒரு நபராக ஜாதகராக இருப்பார், இல்ல பெரிய பெரிய தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். இந்த செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு அவர்களுடைய மனம் எப்போதுமே கல் நெஞ்சமாக தான் இருக்கும். எந்த விதமான ஒரு ஆஹ் பாவ புண்ணியமே பார்க்கவே மாட்டாங்க, ஒரு முகதாட்சின்யம் பார்க்க மாட்டாங்க, ஒரு என்ன சொல்றது ஈவு இரக்கம்ன்றதே இந்த செவ்வாய் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜாதகருக்கு கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஆதிக்கமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் கோச்சார ரீதியாக பலவீனம் அடையிறதுனால அந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல பாக்யஸ்தானாதிபதியும் உங்களுக்கு நீச்சம் அடையிறதுனால சில பேர் நிறைய முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. சொத்து வாங்கணும், எப்படியாவது நம்மளுக்கு ஒரு சொந்தமாக சொத்துக்கள் வாங்கணும், சொந்தமாக ஒரு நிலம் வாங்கணும், இப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள்லாம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு தான் இப்போதான் ஒரு கடந்த ஒரு மூன்று மாதமாக தான் ஏதோ ஒரு பண வருவாய் வருது, அதுல ஒரு பண புழக்கம் இருக்கு, ஏதோ ஒரு தொழில சின்ன சின்ன சேஞ்சஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல அந்த கடவுளுக்கு கோபம் வந்துருச்சு. நீங்க எப்படி பணப்புழக்கம் உங்க கையில அதிகமாயிடுச்சு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன்களை நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த கிரக ரீதியான ஒரு தோல்வியை தழுவக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு.
இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். நிறைய பேர் உங்களை ஏமாற்றுவதற்கு உண்டான ஒரு காரண நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாக இருந்ததுனாலே இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சொத்துக்கள் நிறைய சேருவதற்கும் உண்டான ஒரு சாதகமாக இருக்கும். ஏன்னா உங்க ஜாதகத்திலேயே செவ்வாய் நீச்சமா இருந்துட்டாரு அப்படின்ற போது உங்களுக்கு இந்த நான் மூன்று மாதங்கள் சொத்துக்கள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். அதே சமயத்துல நீங்க கடனை அந்த சொத்துக்கள் வாங்கும்போது சொத்து சேரும்போது எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருக்கும். ஆனா அதுக்கு திரும்ப ரீபே பண்ணும்போது தான் நமக்கு அவ்வளோ ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கடனை எந்த அளவுக்கு நீங்க குறைச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த நான்கு மூன்று மாதங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக இந்த காலகட்டம் நிறைய ஒரு பலவீனங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கணவன் மனைவியை இழந்து வெளிநாடுக்கு செல்வது, மனைவி குழந்தை கணவனை இழந்து தன்னுடைய குடும்பத்தாரை பிரிந்து வெளிநாட்டுக்கு செல்வது, இந்த மாதிரியான வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பலவீனமான ஒரு சூழ்நிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொழில்ல நிறைய ஒரு இழப்புகள் ஏற்படும். அதாவது பொருட்கள் ரீதியாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொழில் ரீதியாக சில சேதாரங்கள், தேவையில்லாத விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே சமயத்துல நிறைய தெய்வ வழிபாடுகளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொதுவாக குடும்பம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் இருந்து சட்ட வழக்குகள் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நான்காம் இடம் சொன்னாலே பார்த்தீங்கன்னா குடும்பமும் அந்த இடத்துல இருந்தாதான் அந்த நான்காம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான ஒரு இடமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மூலதனம் செய்வதற்கோ இல்லை ஒரு தொழில் புதிதாக தொடங்குவதற்கோ அந்த நான்காம் இடம் பலம் பெற்று இருக்கணும். அந்த நான்காம் இடம் பலம் பெற்று இருப்பதற்கு அந்த இரண்டாம் இடமும் பலம் பெற்று இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஒருவருடைய ஜாதகத்துல மிக அருமையான ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த நான்காம் இடம் பலவீனம் அடைந்து இருக்கிறதுனால, நான்காம் இடத்திற்கு அதிபதி பலவீனம் அடைந்ததுனால உங்களுக்கு அந்த குடும்பம் ரீதியான பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவதற்கும், சில பேருக்கு இப்பதான் திருமணம் ஆயிருக்குது அப்படின்னா சில பேருக்கு தேவையில்லாத கசப்புகள், கணவன் மனைவி இடையே தேவையில்லாத ஒரு மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், அந்யோன்யம் இருக்காது. அங்க அந்த அந்யோன்யம் குறைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக தான் இந்த தொண்ணூறு நாட்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களையும் அடுத்து உங்களுக்கு செவ்வாய் பலமா பலவீனமான்றதையும் பார்க்கறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.